பாத்தியா, முத்திரை குத்தனா ஸ்ட்ராங்கா குத்தணும். பாக்குறவாளுக்கு நம்ம முத்திரை தாங்கிறது நல்லா புரியணும். நான் எப்படி குத்திருக்கேன் பாத்தியா, இதே மாதிரி குத்து. மரியாதை நேக்க வேண்டாம். அந்த பைக்குள்ள இருக்கே அந்த தபாலுக்கும் ரெக்கார்ட்ஸுக்கு கொடுங்க. திடீர்னு பத்து கொடுத்துன்னா என்ன பண்ணுவேள்? அடே அடே நீல குண்டு, அடே கண்ணே நீல கண்டா வாடாயே. இதான் ஆபீஸ்க்கு வர நேரமா? டியூட்டி எத்தனை மணிக்கு?
பொண்டாட்டிக்கு டெலிவரி டைம், டாக்டர் பார்க்க போ.
பொண்டாட்டி டெலிவரின்னு அவனா டாக்டர்கிட்ட போகணும், நீ ஏன் போறாய்? பொண்டாட்டி டெலிவரி போஸ்டல் டெலிவரி ரெண்டும் ஒண்ணுதான். ரெண்டுமே தாமதமா போடா தெரியுமோ? இன்னைக்கு ஒரு நாளைக்கு உனக்கு ஆப்ஷன் போட்டேன் போ.
எனக்கு லீவ் எல்லாம் தீந்து போச்சு சார்.
அதனால தான் அத்தனை டெலிவரி பண்ணிருக்காய்.
ஆப்சன்ட் போட்டா ஒரு நாள் சம்பளம் போட்டேன் சார்.
பிடிக்க வேண்டிய இடத்துல பிடிச்சதான் உனக்கு வழி தெரியும். படா அடிச்சுடுவேன். மிஸ்டர் ராம்தாஸ் இங்க வாங்கோ.
சார்,
அந்த பையன் சொல்றதெல்லாம் உண்மைதானா?
உண்மைதான் சார்.
அடேடே, பாருங்க, சாயந்தரம் அவன் பொண்டாட்டி இருக்கிற ஆஸ்பத்திரிக்கு போய் இந்த பணத்தை செலவு கொடுத்துருங்க.
சரி.
நான் கொடுத்தாத சொல்லாதே.
சரி சார்.
போங்க.
வாங்க வாங்க, முகூர்த்த நேரத்துக்கு கரெக்டா வந்துட்டேலே. சந்தனம் எடுத்துக்கோங்க.
முகூர்த்தத்துக்கு நாழி ஏறுது, மாப்பிள்ளை சீக்கிரம் வர சொல்லுங்க.
மாங்காடம்மன் ஆசீர்வாதத்தோட சீக்கிரம் வர சொல்லுங்க மாப்பிளையா.
மாப்பிளை வர சொல்லுங்க. யாருப்பா அது? மாப்பிளை வர சொல்லுங்கப்பா. சீக்கிரமா வரணும்னா எப்படி? மாப்பிளை வேஷ்டி கட்டின்னு தானே வரணும்.
சத்த நாழி ஆனாலும் பரவாயில்ல, மாப்பிள்ளை வேஷ்டி கட்டிட்டே வர சொல்லுங்க.
கல்யாண ராமன கல்யாண கோலத்துல பாக்குறதுக்கு எல்லாரும் துடிச்சுட்டு இருக்க. சீக்கிரம் வாங்க மாப்பிள.
வந்துட்டேன். நமஸ்காரம் நமஸ்காரம். சந்தோஷம்.
பொண்ணை கூப்பிடுங்க. ஓம் தத்புருஷாய வித்மஹே வக்ரதுண்டாய தீமஹே தன்னோ தந்தி பிரச்சோதயாத். மகாகணாதிபதே நம. சமஸ்த சர்வோபசார பூஜாம் சமர்ப்பயாமி. மாலையை மாத்திங்கோ.
கெட்டி மேளம், கெட்டி மேளம்.
விஷ்ணு ஸ்ரீமான் பவ பிரம்மா ஐரோர்பவ யதே தானியம் தனம் வசும் பசுபுத்திர லாபம் சதம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயுஹு. கார்ஜாஜனாய வித்மஹே கன்யகுமாரிய தீமஹே தன்னோ துர்கி பிரச்சோதயாத். பகவான பிரார்த்தனை பண்ணிங்க. சதமானம் பவதி சதாய புருஷ சதேந்திரிய ஆயுஷ்சேவேந்திரியே பிரதிதிஷ்டதி தீர்க்கமாயுஹு.
எங்களோட 30வது வருஷ கல்யாண நாளைக்கு நீங்க எல்லாம் வந்திருந்து எங்களை ஆசீர்வாதம் பண்ண வைக்காத ரொம்ப சந்தோஷம்.
கொஞ்சம் நெருங்கி நில்லுங்க சார். இன்னும் கிட்ட வாங்க சார்.
இடம் இல்லடா,
கையை மேல போடுங்க சார்.
என்னடா என்ன போட்டோ எடுக்கிறடா?
Smile please.
எடு எடு. அடி கள்ளி ராஸ்கல், மாட்டினுட்டியா மாட்டினுட்டியா? ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு புருஷன் தூங்காம முழிச்சுக்கிட்டு இருக்கிறதுக்காக பெண்கள் படாத பாடுபடுவா. நீ இந்த காரியத்தை பண்ணிட்டிய.
கையை விடுங்கண்ணா, நான் என்ன விஷத்தை கலக்கிட்டேன்? கையை விடுங்க.
இதை விட விஷத்தையே போட்டிருக்கலாமே. ஃபர்ஸ்ட் நைட் அன்னைக்கு எந்த பொண்டாட்டியாவது புருஷனுக்கு பால்ல தூக்க மருந்து போட்டு தூங்க வைப்பாளா?
புரியாம தான் கேக்குறேன். என்ன வார்த்தைக்கு வார்த்தை ஃபர்ஸ்ட் நைட் ஃபர்ஸ்ட் நைட் வருஷம் 30 நினைவு இருக்கட்டும். கல்யாண வயசுல 3 புள்ள எவ்வளவு ஒரு பொண்ணு இருக்கா? ரொம்ப நல்லா இருக்கு நீங்க சொல்றது. பகவானே, ஏதோ குழந்தையில ஆசைப்பட்டாளே அப்பா அம்மா உங்க கல்யாணத்தை தான் நாங்க பாக்கல, இந்த 30வது வருஷத்தையாவது கல்யாணம் மட்டும் கொண்டாடணும்னு ஆசைப்பட்டாளே, நான் சம்மதிச்சா எல்லாமே வா.
ஆமா, அவ்வாசைக்கு அதுக்கு சம்மதிச்சோ இல்லையோ?
நல்லா இருக்கு. ஆமா, போங்க, ரொம்ப நல்லா இருக்கு நீங்க சொல்றது.
என் ஆசைக்கு எதுக்கு சம்மதிக்க போறாய்?
போங்க, குழந்தைகள் இல்லாத வீட்டுல கிழவன் துள்ளி விளையாண்டாங்கிற மாதிரினா.
அடி ராஸ்கல், யார பார்த்துட்டு கிளம்புங்கிற? எதை பார்த்துட்டு கிளம்புங்கிற?
இது பாருங்க, இது பாருங்க, என்ன இப்படி கூத்தடிக்கிறேன்?
பாக்குறியா பாக்குறியா பாக்குறியா?
சித்த உட்காருங்களேன்.
அப்புறம் எதுக்காடி பெட்ட ரெடி பண்ணாய்?
மூத்தவன் ரெடி பண்ணா
எதுக்காடி எனக்கு மஸ்தல்வா கொடுத்தாய்?
தெரியாதனமா பண்ணிவிட்டேன்.
எதுக்காடி எனக்கு மூடு உண்டாக்கினாய்?
ஐயோ பகவானே, என்னால உங்களாண்ட பேசி ஜெயிக்கவே முடியாது. இந்த பாருங்க, நான் குழந்தைகளுக்கா காம்ப்ரமைஸ் பண்ணிட்டேன், நீங்க எனக்கா சுத்த காம்ப்ரமைஸ் பண்ணிக்கூடாதா என்ன?
அடி பாவி, காம்ப்ரமைஸ பத்தி என்கிட்டயா சொல்றாய்? லைஃப் பூரா எல்லாத்துக்கும் எல்லார்கிட்டையும் காம்ப்ரமைஸ் பண்ணி தானடி நான் இந்த நிலைமையில இருக்கிறேன். அரு அரு,
சொல்லுங்க.
காலையில மணவரையில உட்கார்ந்துருக்கச்சே சாஸ்திரிகள் சொன்னாரே பிரார்த்தனை பண்ணிக்கோங்கன்ட்டு. நீ எதை நினைச்சு பிரார்த்தனை பண்ணிட்டாய்?
நீங்க என்ன பிரார்த்தனை பண்றீங்க சொல்லுங்க.
நான் நன்னா இருக்கும் போது என் பொண்ணோட கல்யாணத்தை முடிச்சு வச்சுடுறா பகவானேன்னு வேண்டிட்டேன்.
எனக்குன்னு என்னன்னா, பகவானே எங்க ஆத்துக்காரோட எல்லா பிரார்த்தனையும் நிறைவேற்றி வைப்பான்னு வேண்டிட்டேன்.
அது இல்லடி, நோக்குன்னு தனியா ஏதாவது பிரார்த்தனை இருக்குமே
எனக்குன்னு ஒரு பிரார்த்தனை இருந்தது கல்யாணத்துக்கு முன்னாடி.
கல்யாணத்துக்கு முன்னாடி. என்னது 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 சொல்லிடு, படிச்சுன்னு சொல்லிடுறேன்.
பகவானே, கண்ணுக்கும் மனசுக்கும் நிறைஞ்ச மாதிரி எனக்கு ஒரு ஆட்டுக்காரர் கொடுப்பான்னு வேண்டிட்டேன். அதான் கொடுத்துட்டானே.
மாட்டிட்டோ இல்லையோ, மாட்டிட்டோ இல்லையோ, படுத்துக்கோ படுத்துக்கோ படுத்துக்கோ.
ம் ம் ம்
சி, வேற என்ன படுத்துக்கோ நீட்டா.
சும்மா இருங்க.
ஏண்டா ராமசாமி, நாம ரெண்டு பேரும் சந்திச்சு ஒரு 15 வருஷம் இருக்கும்ல?
இருக்கும் இருக்கும்.
நீ கொஞ்சம் கூட மாறலடா. அதே ஆந்த பார்வை, அசட்டு பேச்சு, ஆக்சிடென்ட் ஆன கார் மாதிரி ஒரு மூஞ்சி.
அது சரி, செங்கல் பிசினஸ பத்தி நான் உனக்கு லெட்டர் எழுதினேனே, அது என்ன ஆச்சுன்னு நேர்ல கேட்டு போலான்னு வந்தேன்.
முண்டம் முண்டம், அத பத்தி கவலையே படாதேன்னு நான் பதில் போட்டிருக்கேன்ல. இந்த பாரு, பணத்தை ஃபேக்டரியில போடு, பொறுப்பை என் தலையில போடு. எவன்டாவன் போடுன்னு ஒண்ணு இதை என் தலையில போட்டது?
எவனோ உன் வாயில போடுறதுக்கு பதிலா தலையில போட்டான். ஏண்டா என் பிசினஸ உன் பிசினஸா நினைச்சு எனக்கு ஹெல்ப் பண்ண கூடாதா?
அல்ப பிசினஸ் பிசினஸ் ஏன் புலம்புற? அதான் எல்லாத்தையும் என் தலையில போடுன்னு சொல்லிட்டேனே. என்னடா இது? இத தலையில நினைச்சானுங்களா இல்ல குப்பை தொட்டின்னு நினைச்சானுங்களா? விழுந்துகிட்டே இருக்குதே. அட பாவி, நீயா? ஏண்டா திமிரா? உன் தலையில ஒண்ணுமே கிடையாது, அதுவே பத்திரமா இருக்கணுங்கிறதுக்காக நீ ஹெல்மெட்டை மாட்டிக்கிட்டு என் தலைய பார்த்து இதெல்லாம் விசிறி அடிக்கிறியா?
சாரி அங்கிள், நான் இப்ப எழுதிக்கிட்டு இருக்கேனே, அந்த கதையில வர்ற ஹீரோ ஒரு மோட்டார் சைக்கிள் ரேஸ்ல கலந்துக்கிறான். அந்த சீன் தத்ரூபமா அமையணுங்கிறதுக்காக நான் இந்த ஹெல்மெட்டை மாட்டிக்கிட்டு எழுதிக்கிட்டு இருக்கேன்.
அப்படியா?
தம்பி யாரு?
என் தலையெழுத்து, எங்க அக்கா பெத்த ரத்தனம்.
அப்படியா?
ராமசாமி, அந்த காலத்துல நான் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கும் போது எங்க அக்கா தான் எனக்கு பெரிய ஆதரவா இருந்து நான் இந்த நிலைமைக்கு வரத்துக்கு காரணமா இருந்துச்சு. அதனால அதுக்கு நன்றி கடனா அவ சாகும் போது இந்த கிறுக்கு பையில வளர்த்து ஆளாக்கி என் பொண்ணை கட்டி வைக்கணும்னு சத்தியம் வாங்கிக்கிட்டு போயிட்டாடா.
இதுக்கு தான் நெருங்கின சொந்தக்காரங்க சாகும்போது பக்கத்துல நிக்க கூடாது. ஏடா கூடமா ஏதாவது சத்தியத்தை வாங்கிட்டு போயிடுவாங்க.
சும்மா இருடா, மிச்சத்தை கழு.
சொல்லு.
அன்னில இருந்து இன்னிய வரைக்கும் என் கழுத்தை கட்டிக்கிட்டு தொங்கிக்கிட்டு இருக்கிறான். என் பொண்ணை கட்டி வச்சு இவனை கழட்டி விட்டுலான்னு பார்த்தா அதுக்கும் பிரேக் போடுறான் ராமசாமி.
மிஸ்டர் ராமசாமி, என்கிட்டயும் ஒண்ணு இருக்கு.
ரோல்டு கோல்டு விட்டுடு.
மாமா பொண்ணை கட்டிக்கிறத பத்தி எனக்கு ஒண்ணும் ஆட்சேபணம் இல்லை ராமசாமி. ஆனா எனக்குன்னு ஒரு லட்சியம் இருக்கு ராமசாமி.
உனக்கு கூட ஒரு லட்சியமா? ஆச்சரியமா இருக்கே.
ஏன்பா அவர் ஆசைப்படுறதுல என்ன தப்பு? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு லட்சியம் இருக்காதா?
என்னம்மா நீ வக்கில்லாத இந்த பயலுக்கு வக்காலத்து வாங்குற?
சும்மா இருங்கப்பா நீங்க. மாமா,
ராமசாமி இப்படி வாடா. என்னம்மா?
உங்க லட்சியத்துல தோல்வி வந்தா உங்க லட்சியம் நிறைவேற 1000 வருஷம் ஆச்சுன்னா?
உறுதியா இருப்பேன், தொடர்ந்து முயற்சிப்பேன், ஆணி அடிச்ச மாதிரி அதுலயே நிப்பேன்.
அப்பாடா, அப்ப என் லட்சியம் சுலபமா நிறைவேறிடும்.
அது என்னம்மா உன் லட்சியம்?
உங்ககிட்ட தப்பிச்சு போறதுதான். நான் வரேன்டா ராமசாமி.
என்னது?